வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு நம்ம சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க, பாஞ்சு டு பதினெட்டுங்க. முருங்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு முதல் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக பதினெட்டு ரூபா பாஞ்சு ரூபாய்க்கும் கூட விற் பத்து ரூபாயிலேருந்து விற்பனை, பத்து டு இருபத்தஞ்சுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி ஐம்பது, ஒரு சில கட்டு இரநூறுவாய்க்கு போனால் நார்மல் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தானுங்க. ஒரு கிலோ பத்து ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு அதிகபட்ச விலை நானூறுரூவா வரைக்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூறுரூவாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா சற்று இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருபது ரூபா விலை உயர்க்க வாய்ப்பு தெரியுது ரெண்டு நாளில். தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி இருபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக பாக்ஸ் அறுபது ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகங்க. எனக்கு வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோ தானுங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி பந்தல் தக்காளி நூற்றி இருபது ரூபாய்ங்க, அதுலேருந்து மற்றதெல்லாம் கீழேங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கருவேப்பிலை தலைங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க, முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை இரநூறுவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் முட்டைக்கோஸ் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்குங்க ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் உருளைக்கிழங்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கேரட் வந்து விற்பனை ஆகுதுங்க.
சக்கரவள்ளி கிழங்குங்க. சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறுவாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரம் பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் கொத்தாவரம் வந்து விற்பனையாக இருக்குது இன்றைக்கி. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறு நூற்றி ஐம்பது அதிகபட்ச விலையை இரநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பவானி கத்திரி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி கத்திரி பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் சற்று கம்மிங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சிங்க இஞ்சி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சி கிலோ எழுபது முதல் எண்பது வரைக்கும். செகண்ட் குவாலிட்டி இஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை எழுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாட்களில் விலை பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு வருதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா வரத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சற்று அதிகமாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூறு, ஒரு சில மூட்டை இரநூத்தம்பது ரூபாய்ங்க. நார்மல் வியாபாரம் இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுரூவா ரேட்டில் வந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பதுங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய்ங்க தேங்காய் பார்த்தீங்கன்னா சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து பதினெட்டுக்கும், பெரிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சி கிலோ பை பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. காய் வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு ஒட்டன்சத்திரம் திருப்பூர் மாவட்டம் போட்டுருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தெல்லாம் தேவைப்பட்டால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.